Hi friends, welcome to Kurinji Jewels. இன்றைக்கி நம்ம குறிஞ்சி ஜுவல்ஸில் ஐம்பொன் அண்ட் மைக்ரோ பிளேட்டட் அலை ஐட்டம் எல்லாமே பார்க்கலாங்க. இப்போ ஐம்பொன்னில் அக்ஷய திதிக்காக நியூவாக நிறைய டிசைன் வந்திருக்கு. ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க. அதுவும் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸ்லேயும் இருக்கும். இதெல்லாம் ஃப்ரீ ஷிப்பிங்லேயும் வாங்கிக்கலாம். நீங்கள் இன்றைக்கி காமிக்கக்கூடிய எல்லா ஜுவல்ஸுமே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துருங்க. இந்த அக்ஷய திதி வரைக்குமே இந்த ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் இருக்கும். வேணுன்றவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா கஜலட்சுமி அம்மன் டாலர். இதோட ஸ்டோன் கவுண்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன் சிக்ஸ்டி ஒன் ஸ்டோன் உள்ளது. ரொம்ப அழகான ஒரு கஜலட்சுமி அம்மன் டாலர். இது வந்து உங்களுக்கு கீழே இந்த மாதிரி ஹேங்கிங்கோடய வந்துடும். இது ரொம்ப பெருசும் இல்லாமல் ரொம்ப சின்னதும் இல்லாமல் மீடியம் சைஸில் இருக்கும். இதோட பேக் சைட் வியூ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல் க்ளோஸில் வந்துடும். இதுக்கு நான் வந்து இந்த மாதிரி தேர்ட்டி இன்ச்சஸில் எஸ் பேட்டர்ன் செயின் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து பட்டை டைப் செயினோ அல்லது சவிதம் செயின் எது வேணால் போட்டு வாங்கிக்கலாங்க. ரொம்ப அழகான இந்த தேர்ட்டி இன்ச்சஸ் கஜலட்சுமி அம்மன் டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்துடலாம். நல்ல ஒரு மீடியம் சைஸ் டாலர் போட்டு தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் போட்ட இந்த கஜலட்சுமி அம்மன் டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எயிட் டபுள் நைன். இது வந்து எயிட் டபுள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடுங்க உங்களுக்கு. இது உங்களுக்கு ப்ரைஸும் வந்து ஆஃபர் ப்ரைஸில் இருக்கும். அதே சமயம் ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வருது. வேணுன்றவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் போட்ட Gajalakshmi Amman dollar chain eight double nine free shipping. நிறைய பேர் வந்து இந்த அட்டிகையிலே கஜலட்சுமி அம்மன் கேட்டுட்டு இருந்தீங்க. இப்போ வந்திருக்குதுங்க. இது டாலர் வந்து நல்ல கொஞ்சம் பெரிய சைஸாகவே இருக்கும். நீங்கள் நல்ல கஜலட்சுமி அம்மன் டாலர் போட்டு செயின் போடும்போது அதுக்கேற்ற மாதிரி இந்த அட்டிகையை நீங்கள் பேர் பண்ணிக்கலாம். நல்ல பெரிய சைஸ் பெண்டன்ட்டு. இதுக்கு வந்து பேக் சைட் பார்த்திங்கன்னா ஃபுல் க்ளோஸ்டு. இதோட ஸ்டோன் கவுட்டு பார்த்திங்கன்னா எயிட்டி ஸ்டோன் உள்ளது. எண்பது ஸ்டோன் இருக்குது இதில். இந்த அட்டிகையோட பட்டி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஹார்ட் டைப்பில் வந்துடும். இது வந்து இப்போ நிறைய பேர் இந்த மாதிரி பட்டி கேட்குறீங்க. இந்த டைப்லேயே நல்ல பெரிய சைஸு அம்மன் உருவம், கஜலட்சுமி அம்மன் உருவம் போட்டது. இதோட பேக் சைடு வியூ உங்களுக்கு ஃபுல் க்ளோஸில் வந்துடும். பேக்கில் உங்களுக்கு பேக் செயினோடே வந்துடும். பேக் செயினோட வரக்கூடிய இந்த அட்டிகையோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்க. ஃப்ரீ ஷிப்பிங்கில் வருது, வாங்கிக்கலாம். வேணுன்றவங்க அப்படியே உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. Five fifty free shipping. இப்போ இது வந்து காம்போவாக கொடுத்துருக்கு. நீங்கள் காம்போவாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இது இப்படியே நீங்கள் ஒரு காம்போவாகவும் வாங்கிக்கலாம். காம்போவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செயின் வந்து எயிட் ஃபிஃப்டி, அப்புறம் இந்த அட்டிகை வந்து ஃபைவ் ஃபிஃப்டி, மோதிரம் வந்து ஒன் சிக்ஸ்டி, மொத்தம் தௌசண்ட் ஃபைவ் சிக்ஸ்டி வருது. இதை நீங்கள் காம்போவாக வாங்கும்போது உங்களுக்கு தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடில் வாங்கிக்கலாம். உங்களுக்கு ஒரு ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் வந்து மிச்சமாகுது. நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸுங்க, மிஸ் பண்ணாதீங்க. தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வந்துடும் இது. நீங்கள் இப்படி இதை காம்போவாக வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அல்லது இந்த செயின் வந்து உங்களுக்கு எஸ் பேட்டர்ன் செயின் வேணால், ஹா அந்த ஹார்ட் டைப் பட்டை டைப் செயின் வேணும்னாலும் அது போட்டு கொடுக்கறதுனால கொடுத்துடலாம். இந்த காம்போவோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு thousand four hundred free shipping. நீங்கள் தனித்தனியாக வாங்குறத விட இந்த மாதிரி காம்போவாக வாங்குறதுனால வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஐம்பொன்னில் சிங்கிள் ஹுக் டாலர் போட்டிருக்கு. இந்த டாலர் வந்து நல்லா கொஞ்சம் பெருசாகவே இருக்குங்க. உங்களுக்கு இதோட ஸ்டோன் கவுண்ட் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஒன் ஸ்டோன் கிட்டே இருக்கும். இதோட டாலரோட பேக் சைடு வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் க்ளோஸ்டு, நல்லா கெட்டி டாலர் போட்டு இந்த மாதிரி ஹார்ட் டைப்பில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் போட்டிருக்கு. ரொம்ப அழகான ஒரு பட்டை டைப் செயினில் சிங்கிள் ஹுக் டாலர் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இதை போடும்போது பேர் பண்ணும்போது இந்த ஸ்டோனோட கிளிட்டர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அப்படியே ஒரிஜினல் கோல்டு லுக்லேயே இருக்குது பாருங்கள். அப்படியே தங்கத்தில் வைக்கக்கூடிய ஸ்டோன் தான் இதுவும். நல்ல ஒரு லுக் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா seven twenty free shipping. Free shipping ஆஃபரில் வந்திருக்குதுங்க. இது உங்களுக்கு ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே இருக்கும். இந்த செயினோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது செயின் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் போட்டிருக்குதுங்க. நீங்கள் தேர்ட்டி இன்ச்சஸில் கன்வெர்ட் பண்ணி இந்த செயின் வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாம். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மீடியம் சைஸில் we type dollar. இந்த டாலரோட பேக் சைடு வியூ பாருங்கள், ஃபுல் க்ளோஸ்டில் இருக்கும். இதுக்கு வந்து இந்த மாதிரி நல்ல மீடியம் திக்னஸில் இந்த சவிதம் செயின் போட்டிருக்குதுங்க. நமக்கு கோத்து கோத்து வரும் இல்லைங்களா, பாக்ஸ் பாக்ஸாக அந்த மாதிரி டைப் செயின் போட்டிருக்கு. இது செயினோட லென்த் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். டாலரோடு சேர்த்து உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் உள்ளது. இதோட rate seven fifty free shipping. இப்போ எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரில் இருக்குதுங்க, மிஸ் பண்ணாதீங்க. செவன் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங், பெரிய சைஸ்லேயே வந்துடும். இந்த டாலர் செயினோட price seven fifty free shipping. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அம்மன் உருவம் உள்ள டாலர் தாங்க. அதுவும் இப்போ நியூ டிசைனில் மல்டி ஸ்டோனில் வந்திருக்குது. இதோட பேக் சைடு வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் க்ளோஸில் வரும். இதில் நூற்றி நாலு ஸ்டோன் உள்ளது. இதுக்கு வந்து இந்த மாதிரி வளையம் டைப்பில் தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் போட்டிருக்கு. பத்து பிடி செயின் போட்டது. மொத்தம் இந்த டாலரும் செயினும் உங்களுக்கு தேர்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வந்துடும். இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வந்துடும். ரொம்ப அழகான ஒரு டாலர் செயின். டாலர் வந்து உங்களுக்கு ஐம்பொன்று, செயின் மைக்ரோ பிளேட்டட். மைக்ரோ பிளேட்டடில் இருக்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு ஷைனிங்கில் இருக்குங்க.
உங்களுக்கு ஃபார்மிங்கை விட மைக்ரோ பிளேட்டட் நல்ல ஒரு லைஃப் கிடைக்கும். இது உங்களுக்கு நைன் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடுது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ப்ரைஸும் நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸு. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வர்றதுனால இங்கே சட்டுன்னு புக் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா இப்போ நியூ டிசைனாக வந்திருக்கக்கூடிய டாலர் செயின். இதில் நீங்கள் அப்படியே பார்க்கும்போது எந்த உருவமும் இல்லாமல் இருக்கும். ஆனால் இதில் ரெண்டு மயில் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். கீழே இந்த மாதிரி ஒரே ஒரு ஹேங்கிங் மட்டும் வந்திருக்கு. இதுக்கு வந்து தேர்ட்டி இன்ச்சஸில் இந்த மாதிரி நியூ டிசைன் செயின் போட்டிருக்கு. ரொம்ப அழகான ஒரு டிசைனில் வந்திருக்கு. இது பேக் சைடும் ஒரே மாதிரி இருக்கும், ஃப்ரண்ட்டும் உங்களுக்கு ஒரே மாதிரி இருக்கும். இந்த செயின் ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி இருக்கும். இந்த டாலரோட சைஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸுங்க. இதோட ஸ்டோன் கவுண்ட்டு நூற்றி முப்பது ஸ்டோனு. இதோட பேக் சைடு வியூ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஃபுல் க்ளோஸில் வந்துடும். நல்ல ஒரு குவாலிட்டி குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மக்கிட்ட ப்ரைஸும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஃப்ரீ ஷிப்பிங்கும் கொடுத்துருக்குதுங்க. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் போட்ட இந்த டாலர் செயினோட price eight double nine free shipping.